ஏம்மா பார்த்து கவனமாவா, இங்க தண்ணி ரொம்ப ஓட்டம் அதிகமா இருக்கு பத்துக்க. காலை கொஞ்சம் அழுத்தி கீழே ஊனி வாங்க சரியா? வேற இழுத்துட்டு போச்சுன்னா வேற ஒருத்தரையும் பிடிக்க ஆகாது.
எப்பா பயமா இருக்குப்பா.
பயப்படாதீங்க, அதெல்லாம் ஒண்ணும் இல்ல. அப்பா கையை கெட்டியா புடிச்சுக்கிட்டு ஒருத்தர் பின்னாடி ஒருத்தர் அப்படி கையை பிடிச்சுக்கிட்டே வாங்க. அப்பதான் ஒருத்தரையும் இழுத்துட்டு போவாது தண்ணி.
பிள்ளைகள ஒருத்தருக்கு ஒருத்தர் நல்லா கையை பிடிச்சுக்கிடுங்க, அப்படியே போங்க. கால் வேற இழுக்குது தண்ணி. நாங்களாம் பிடிச்சிருக்கோம், நீங்க ஒழுங்கா பிடிச்சுக்கிட்டு வாங்க. சோனி கையை நல்லா பிடிச்சுக்க. பூமாரியையும் உன் கையை நல்லா பிடிச்சுக்கிட சொல்லு. பூமாரி கையை நல்லா சிக்கரா பிடிச்சுக்கவே. பூமாரி இப்ப இந்த தண்ணிக்குள்ள முதல்ல வரணுமா எப்படி இருக்கும்? செருப்பு பிஞ்சிருல நாயே, சும்மா இப்படி வாயை வச்சுக்கிட்டு இருக்காத சொல்லிட்டேன் அம்மா. என்னது இது, ஒரு பேச்சுக்கு சொன்னா இப்படி நம்மள கழுவி ஊத்திட்டு போறா? அச்சே அப்படிதான், கையை கவனமா பிடிச்சிட்டு வாங்க, என்ன கொஞ்சம் தூரம் தான் போயிடலாம். ஐயே எனக்கு உயிரே இல்லை, கிடு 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 கிட்டுன்னு ஆடுது எனக்கு குளிரு. என் கோழியெல்லாம் என்ன இருக்குமோ எதா இருக்குமோன்னு மனசு படபடங்குது. அச்சே எதா இருந்தாலும் நாளைக்கு பார்த்துக்கிடலாம். இன்னைக்கு இருட்ட போகுது, இன்னும் மழையும் நின்ன பாடில்ல, இந்த வெள்ளமும் ஊருக்குள்ள வந்து போய் கிடக்கு. இதுக்கே என்ன பண்ணனு தெரியாம உயிரை கையில பிடிச்சிக்கிட்டு அலையும். கோழி கதையெல்லாம் நாளைக்கு பார்த்துக்கிடலாம், இப்ப போங்க. மனுஷனே இங்க பொழைப்பானா சாவானான்ற மாதிரி இருக்கு. இந்த நிலைமையில கோழியை பத்தி கவலைப்பட்டுக்கிட்டு கிடக்கு இந்த கிழவி. மழை வரும் அறிகுறி என் விழிகளில் தெரியுதே, மனம் என்று நனையுதே, இது என்ன காதலா சாதலா?
எல்லாம் என்னடா வழிய விடுலா.
லொடுக் பாண்டி என்ஜாய் பண் மேன்.
இந்த ரணகலத்துல என்னத்தை என்ஜாய் பண்ண சொல்லியா என்னைய?
துன்பம் வரும் வேலையிலையும் சிரிங்கன்னு யாரோ சொல்லியிருக்காங்க. அவங்க சொன்ன மாதிரி நம்ம இந்த கஷ்டத்துலையும் சிரிச்சுக்கிட்டே இருக்கணும். அப்பதான் நம்ம வாழ்க்கையை சந்தோஷமா வாழ முடியும்.
ஐயோ இந்த பைத்தியக்காரியை வச்சுக்கிட்டு நான் என்ன பண்றது?
மேன் லொடுக் பாண்டி சிரி மேன்.
சிரிச்சுட்டே போதுமா?
குட். இந்த மாதிரி அழகா ஒரு பாட்டு பாடு மேன். இப்போ நான் பாடினல அதே மாதிரி நீ அதுக்கு அடுத்த லைன் நீ பாடு பார்க்கலாம்.
ஏதோ அறிகுறி சொறி நீ அந்த பட்டா?
ஆமா மேன், அந்த பாட்டு தான் பாடு. பழகிய காலங்கள் என் பார்வையில் தெரியுதே, பாதைகள் நழுவுதே, இது ஏனோ ஏனோ.
இப்ப எனக்கு ஒண்ணுக்கு வெறும் அறிகுறி என் உடம்பினில் தெரியுது, அது ஏனோ ஏனோ.
ஷீ லொடுக்கு பாண்டி, she bad man நீ.
ஆ தண்ணியோட தண்ணியா போயிட்டேன், அதெல்லாம் ஒண்ணும் வெளியே தெரியாது விடு.
She dirty பாய்.
இப்ப நான் போன தண்ணி எல்லாம் ஆனா அந்த பக்கம் உன் பக்கம் தான் வந்திருக்கோம், அங்க போய் நிக்க வேறு. சரி சரி நல்லா என்ஜாய் பண்ணு.
ஹே லொடுக்கு பாண்டி, இந்த மாதிரி சுச்சுவேஷன்லயும் உன்கிட்ட நான் ரொமான்டிக்கா நடந்துக்கலான்னு பார்த்தா நீ என்ன கலீஜியா நடந்துக்கிற? போ மேன், நான் வேற பக்கம் போறேன், நீ வேற பக்கம் போ.
சரி சரி நீ அந்த பக்கம் ஆத்தோட போ, நான் அந்த பக்கம் எப்படின்னா நீச்சல் அடிச்சு கரையை கடந்து யாரையாவது ஒரு நல்ல ஃபிகரா உஷார் பண்ணி கல்யாணம் பண்ணி செட்டில் ஆயிடுறேன்.
ஹே லொடுக்கு பாண்டி, என்ன ஆத்தோட அனுப்பிட்டு நீ வேற பொண்ணை கல்யாணம் பண்ணி செட்டில் ஆயிடலாம்னு நினைச்சியா? உன்னை விட மாட்டேன் மேன். இப்பவே மம்மிக்கு கால் பண்ணி சொன்னேன்னு வைங்க, அலேக்கா உன்னை தூக்கிட்டு போய் சென்னையில மெரினா பீச்ல போட்டு முக்கு முக்குன்னு முக்கிடுவாங்க.
வேண்டாம் தாயி வா, உன்னைய பத்திரமா வீடு கொண்டு போய் சேர்க்கேன்.
ம் அது அந்த பயம் இருக்கட்டும்.
யாரு இவ யாரு இவ பிரியாணியை தூக்கி போறாளே, புள்ள போல தோலு மேல பிரியாணியை தூக்கி போறாளே, கண்ணு ரெண்டு போதல கை காலு ஓடல, பெரிய பொண்ணு வீடதான் தேடிக்கிட்டு பிரியாணியை சுமந்துக்கிட்டு போறேனே. யாரும் நமக்கு இந்த மாதிரி பாட்டு பாட வர மாட்டாங்க, நம்மளே நமக்கு பாடிக்கிட்டாதான் உண்டு. ஜெய் மகிழ்மதி.
எல்லாம் கிறுக்கி உமா, என்ன இவளுக்கு காதா கேட்கல? காது கேட்காத மாதிரி போய்கிட்டு இருக்கா. எல்லாம் குந்தாணி.
யார் அது என்னை கூப்பிட்டது? எல்லாம் பெரிய பொண்ணு.
உமான்னு கூப்பிட்டது உனக்கு காது கேட்கல, குந்தாணின்னு கூப்பிட்ட உடனே உனக்கு காது கேட்டுருச்சோ?
இல்லலா, யாரோ கூப்பிட்ட மாதிரி இருந்துச்சுன்னா திரும்பி பார்த்தேன். நீனு நினைக்கல, உன் வீட்டுக்கு தான் போய்கிட்டு இருக்கேன். நீ எங்க இருந்து வரா?
உங்க வீட்டுக்காரர் வெளில வரேன்னு சொன்ன உடனே எங்க வீட்டுல இருந்து அவ்வளோ தூரம் கிளம்பி நாங்கள் புது வீட்டுக்கு மாடி வீடெல்லாம் கட்டியிருக்கோம்ல, அங்கே போய் உட்காந்துக்கிட்டோம். இப்போதான் திடீர்னு வெளியே எட்டி பார்க்கேன், தண்ணி வீடு கேட்டெல்லாம் முங்கி போய் கிடக்கு. அதை பார்த்தப்புறம் தான் ஐயோ லட்சுமி அக்கா சரசக்கா உமாலாம் என்ன ஆனாவன்னு தெரியலையே, சரி ஒரு எட்டு பார்த்துட்டு வருவோமேன்னு வந்தேன். அங்கே பார்த்தேன்னா லட்சுமி அக்கா வீடு சரசக்கா வீடெல்லாம் முங்கி போய் கிடக்கு, ஆளே காணோம். அங்கே கூப்பிட்டு கூப்பிட்டு பார்த்தேன், சத்தமும் இல்லை. எனக்கே அங்கே கழுத்தளவுக்கு தண்ணி இருந்துச்சு. அந்த தான் சரி உன்னையாவது போய் பார்ப்போம், நீயாவது உயிரோட இருக்கியா இல்லை நீயும் செத்துட்டியா என்னன்னு தெரியலையேன்னு தான் பார்க்க வந்தேன். இங்கே பார்த்தா நீ பிரியாணி அண்டாவோட போய்கிட்டு இருக்கா.
ஐயே பெரிய பொண்ணு, அந்த கூத்தை ஏன் கேட்கா? எங்க வீட்டுக்காரர் என்னைய நட்டாத்துல விட்டுட்டு அவர் பாட்டுக்காய் அம்மையை கூட்டிட்டு போயிட்டாரு. எந்த அளவு போனாரோ தெரியல. என் கூட என் தம்பி என் தம்பி பொண்டாட்டியே வந்துச்சுவன். அதுவை ரொமான்ஸ் பண்ணிக்கிட்டு இந்த மலைக்குள்ள எந்த எந்த சந்துக்குள்ள போச்சுவளோ தெரியல, அதுவளையும் காணும். சரி, ஏதோ ஒரு வழியா உன் வீட்டை கண்டுபிடிச்சு வந்துடலான்னு தான் வந்துகிட்டு இருக்கேன்.
உங்கள் வீட்டுக்காரா? அவரு அவிய அம்மையை கூப்பிட்டுக்கிட்டு அங்கே வந்தார், பார்த்தேன். அந்தால எங்கள் வீட்டுக்கு போங்கன்னு சொல்லி விட்ருக்கேன், புது வீட்டுக்கு போங்கன்னு. அந்தால அங்கே கூப்பிட்டு போயிருக்காவ ஐயா அம்மாவை.
அப்படியா? அப்ப அவர் சேஃபா கொண்டு சேர்த்துருப்பாரு அம்மைய. சரி, அப்ப வாரியா நம்ம ரெண்டு பேரும் போவோம்.
அப்படின்னா உன் தம்பியும் தம்பி பொண்டாட்டியும்
அதுவே வீடு வந்து சேராதுவே, ஆத்தோட ஆறா போய் சேரட்டும்.
என்னலா இப்படி சொல்லிட்டா?
வேற என்ன, கூட வந்தனா கூட ஒழுங்கா வரணும். பொன்னி நதி பாக்கு நாம ஈ அரி அஃப மாதிரின்னு பாட்டுக்கு ஆட்டம் போட்டுக்கிட்டு வந்தேன்னா வேற அப்படிதான் இருக்கும். எங்கேயாவது இழிச்சுக்கிட்டு போயிருப்பாவ வருவாவ. இப்படி மழை அடித்தால் நான் எப்படி குடை பிடிப்பேன், இப்படி அலை அடித்தால் நான் எப்படி காதலிப்பேன். பாட்டியா பெரிய பொண்ணு இதுவள இந்த ரணகலத்துலயும் இதுவளுக்கு கிளு கிளுப்பு கேக்குது பேரு. அவன் அவன் தண்ணியில அந்தாலே இந்தாலே ஓடிக்கிட்டு தெரியான், எந்த பக்கம் போய் சேர எங்கே போவன்னு. இதுகளுக்கு இந்த மழைக்குள்ள ஆட்டம். என்ன கொஞ்ச நேரத்தில் இருட்டிரும். பாம்பு பூரா பூச்சி எல்லாம் ஃபேண்டுக்குள்ளே பூரா போகுது. இதுவே வீடு வந்து சேரணும்னு நினைக்க மாட்டேங்குதுவே. இப்படி கண்ணிமைத்தால் நான் எப்படி உன்னை ரசிப்பேன்.
இப்படி நீ சிரித்தால் நான் எப்படி உயிர் பிழைப்பேன்.
இப்படி சிரிச்சா எப்படி நீ உயிரோட இருப்ப? அதுக்கப்புறம் பழைக்கவே மாட்டியே நீ. இந்த சிரிப்பை பார்த்துட்டு இவன் எப்படிதான் உயிரோட இருக்கானோ.
செத்துருங்க, அப்படியே ரெண்டு பேரும் செத்துருங்க. ஏன் உயிரோட இருக்கியே? இப்படி வந்து மலையில நின்று பாட்டணும்னு அவசியம் இருக்காக்கும். ஓஹோ ஓஹோ நம்ம சொல்லியது ஏதாவது இதுவே காதுல உழுதா பேரு பெரிய பொண்ணு.
உமா, இதுவளுக்கு நம்ம பேசுனா காதுல விழாது. இதுவ பாட்டு பாடிய மாதிரி நம்மளும் பாடுனாதான் ஒருவேளை காதுல விழுமோ என்னமோ. நீயும் பாட்டு பாடி வழி கேளு.
இந்த வழியா போறதுக்கு இதுவகிட்ட வழி வேற கேட்கணுமாக்கும். அதெல்லாம் தண்ணிக்குள்ள பிடிச்சி தள்ளி விட்டுட்டு போக வேண்டியதுதான் நம்ம.
சரி, ஒருக்கா கேட்டு பாரா, வழி விடுதுவலான்னு பார்ப்போம்.
இப்படி இப்படியே வழி மறித்தால் எப்படி எப்படி நாங்கள் நடந்திடுவோம்? இப்படி இப்படியே முகம் சிவந்தால் எப்படி எப்படி நான் முத்தமிடுவேன்? எம்மா, எனக்கு ஒன்றும் உன் முத்தம் வேண்டாம்மா. அந்த முத்தத்தை உன் புருஷனுக்கே நீ கொண்டு போய் கொடு. எனக்கு இப்போ வழியை விடு, அது போதும். இப்படி இப்படியே தடை விதித்தால் எப்படி எப்படி நான் நொறுங்கிடுவேன்? ஐயே பெரிய பொண்ணு, இவகிட்ட இருந்து என்னைய காப்பாத்து. அண்ணியட்டி பயந்துட்டீங்களா? சும்மா உங்களை சும்மா வெறுப்பேத்தி பார்த்தோம், நல்லா ஜாலியா இருந்தது. எம்மா சிரிக்காதம்மா, பயமா இருக்கு.
டார்லிங், உமாவை பயமுறுத்தாதவா, போலாம்.
போய் தொலைங்க சனியன்களா.
எப்படிதான் இதுவளை வச்சு சமாளிக்க போறியோ தெரில.
எனக்கும் அதான் தெரியல பெரிய பொண்ணு. காலையில விடிஞ்சதும் தண்ணி வத்துதோ வத்தலையோ, அந்த ஆளை பிடிச்சி ஒரு போட்டுக்கிட்டு பிடிச்சாவது இதுவெல்லாம் ஊருக்கு அனுப்பி விட்டுறணும். இது எங்கெல்லாம் சரிப்பட்டு வராது, ஒரே ரொமான்ஸாக தான் இருக்கு.
சின்னஞ்சிறுசுங்க அப்படிதான் இருக்கும், கண்டுக்காதலா.
ம் இவனுக்கு அப்பவே கல்யாணம் ஆயிருந்தா அவ பிள்ளையே பத்தாவது படிக்கும். லட்சுமி, அதான் வெளில வரப்போகுதுன்னு உங்களுக்கு தான் விஷயம் தெரிஞ்சிருக்குல்ல, அப்புறம் நீங்க இவ்வளவு முன்னாடியே முன்னேற்பாடு அங்க வந்திருக்கலாம்ல. ஆமாக்கா, உமா வீட்டுக்காரர் சொன்னாரு. இருந்தாலும் எங்களுக்கு இவ்வளோ தூரம் வரணும்னு தெரியாதுல்ல. அந்த பொருளை மட்டும் என்னென்ன தேவையான பொருள், முக்கியமான பொருளோ பேப்பர்களோ எல்லாத்தையும் பத்திரப்படுத்தணும். ஆனால் வீட்டை விட்டு வரணும்னு தோணலை பார்த்துக்கிடுங்க. எங்கள் வீட்டுக்காருக்கும் விஷயம் தெரியாது, எங்களுக்கே வேற யார் மூலமாக சொல்லி தான் எங்களுக்கே விஷயம் தெரியும். இல்லாட்டின்னா யாருக்காவது இன்ஃபர்மேஷனை ஊருக்கு சொல்லி இருந்திருக்கலாம், தலைவர் சார்பாக இப்படி சொன்னாவ, பஞ்சாயத்து சார்பான்னு. நமக்கு எதுவுமே சொல்ல முடியல, எல்லாமே வேக வேகமாக நடந்து போச்சு. ஏன்னா மழை அப்படி பெஞ்சிக்கிட்டு கிடக்கு பத்தியா, ராத்திரி இருட்டி போச்சு, இன்னும் இந்த மழை நிற்கலை, கரண்ட் வேற இல்லை, நமக்கு எந்த விஷயமும் தெரிய மாட்டேங்குது. எனக்கே என்ன பண்ணேன்னு தெரியல. சரிக்கா, இப்போ அண்ணனை எங்க? நீங்க மட்டும் தான் இருக்க மாதிரி இருக்கு வீட்டில். தண்ணியில மாட்டினெல்லாம் ஏதாவது ஒரு இடத்துல சேவ் பண்ணும் பத்தியில, அதெல்லாம் அவ்வளோ வரையும் இந்த சர்ச் இருக்கு பத்தியில, அங்கே கிறிஸ்மஸ் வேலைப்பாடெல்லாம் நடந்துட்டு நடந்துச்சு. அங்கதான் கேட்டு அவ்வளோ வரையும் தங்க வைக்கிறதுக்கு ஏற்பாடு பண்ண போயிருக்காரு. வேற அவிகளுக்கு சாப்பாடு கீப்பாடெல்லாம் வேணும் பத்தியில, அதெல்லாம் சரி பார்த்துட்டு வரேன்னு சொல்லி போயிருக்காவ. அப்படியா? உங்க மருமவ உங்க பையன்லாம்? என் மொவன் ஐயா அப்பா கூட போயிட்டான். இந்த என் மருமவ மட்டும் அங்கே பிள்ளைகளோட உறக்க கட்டிக்கிட்டு இருக்கா. உமா மொவளும் கிடந்தா, இந்த என் பியாத்தியும் கிடந்தா. ரெண்டு பேரும் இந்த மலைக்கு எங்கேயும் ஓட விடாம பிடிச்சி பிடிச்சி வச்சிருந்த பத்தியில, உடனே அதுகளுக்கு கோவம் வந்துருச்சு, அழுதுகிட்டே கிடந்து வெளியே விடுங்க, மழையில நனைய விடுங்கன்னு. அதெல்லாம் நனைய விட விடாதுன்னு சொல்லிட்டு உள்ள பிடிச்சி போட்டு கொஞ்ச நேரம் வலை காட்டி காட்டிக்கிட்டு இருந்தா. அப்புறம் ரெண்டும் தூங்குதுவ போல இருக்கு, அந்தெல்லாம் ரெண்டையும் தூங்க வச்சுக்கிட்டு இருந்தா. ஆமா, அந்த உமா நான் பெரிய பொண்ணு வீட்டுக்கு போறேன்னு சொல்லிக்கிட்டு பிரியாணி ஏண்டா ஓட போய்கிட்டு இருந்தா. அப்படியா? கடைசியில நம்ம அந்த பிரியாணியை ஒரு ஒரு வாய் கூட வாயில கூட வைக்கல.
மழை வருது வெள்ளம் வருதுன்னா தான் ஆளுக்கு ஒரு திசையில ஓடணும். இன்னும் மழை நின்ன பாடு இல்லை. காலையில விடிஞ்சலாவது மழை நிற்குமான்னு பார்க்கணும்க்கோ. பிள்ளைகளுக்கு வேற பள்ளிக்கூடம் இருக்கு, பரீட்சை இருக்கு, என்ன நடக்குமோ தெரியல.
இப்போ உங்களெல்லாம் பார்த்த பிறகுதான்ப எனக்கெல்லாம் நிம்மதியாக இருக்குது. எனக்கெல்லாம் எரிச்சலாக வந்து போச்சு, கரண்ட் இல்லையா, வெறுத்து போச்சு வீட்டுக்குள்ளே இருந்து.
ஐயா அப்படியா? எனக்கெல்லாம் நல்லா ஜாலியா இருந்தது. எங்க வீட்டு முத்தத்துல நான் கப்பல்லாம் விட்டேனே. <laughs> அதுக்கு தான் அம்மா கிட்ட வாங்கினியே நல்லா நாலு கிளி. அம்மா திட்டினா நாங்க என்ன பயந்துருவோமா என்ன? நான் கப்பல் விட்டேன், கத்தி கப்பல் விட்டேன், என்ன ஜாலியா இருந்து தெரியுமா? நல்லா ஜாலியா விட்டுட்டு இருந்தேன். நீ தான் போனை நோண்டிக்கிட்டு உள்ளே இருந்துக்கிட்டா.
எப்ப சோனி, உங்களுக்கு ஒரு விஷயம் தெரியுமா? ஆத்துக்குள்ள வெள்ளம் வரும்போது நான் அங்கதான் இருந்தேன்.
இல்ல அப்போ உனக்கு பயமா இல்லையா?
அட நான் எதுக்கு பயப்பட போறேன்? வெள்ளம் நமக்கு சும்மா ஜுஜுப்பி. இல்ல நாய வெள்ளம் வரப்போதுன்னு தெரிஞ்சா வீட்ல சொல்லிருக்க வேண்டியதானே முன்னாடியே.
ஆமா அதானே சொல்லிருக்கலாம்ல.
வெள்ளம் வரும்னு தெரியும், ஆனா ஊருக்குள்ள வரும்னு தெரியாதுல்ல. சரி, ஏதோ ரெண்டு மூணு தோட்டம் தாண்டி வரும்னு நினைச்சேன். கடைசியில பார்த்தேன்னா வீட்டுக்குள்ளே வந்துருச்சு. நாங்க போய் பார்க்கும்போது இந்த வச்சு விளையாடுற தோட்டம் இருக்குல்ல, அங்க வரைக்கும் தான் வரும் எப்பயும். அந்த அளவுக்கு தானே வந்துச்சுன்னு பார்த்துட்டு வந்தோம். கடைசியில பார்த்தீங்கன்னா வீட்டுக்கே வந்துருச்சு. எனக்கெல்லாம் பயங்கர ஷாக்கு.
எப்படியோ பள்ளிக்கூடம்லாம் நாளைக்கு லீவ் விட்டுருவாவ, அது வரைக்கும் சந்தோஷம்.
ஆமா சின்ன பொண்ணு, நானும் அதுக்கு தான் வெயிட் பண்ணிக்கிட்டு இருக்கேன்.
நானும் எப்படா கரண்ட் வரும் பார்க்கலாம் பார்க்கலான்னு இருக்கேன். நியூஸில் லீவுன்னு சொல்லி அதை கேட்கணும்னு ஆசையாக இருக்குது.
சின்ன பொண்ணு, அதுக்கு எதுக்கு கரண்ட் வர வரைக்கும் வெயிட் பண்ணணும்? அதான் நம்ம கிட்ட போன் இருக்குல்ல, போன்லயே பார்த்துட்டு போலாமே. இருங்க, நியூஸ்ல லீவ் போட்டிருக்கானான்னு பாப்போம்.
தூத்துக்குடி மாவட்டத்தில் பள்ளி மற்றும் கல்லூரிகளுக்கு நாளை விடுமுறையானது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. தென் மாவட்டங்களான தூத்துக்குடி, திருநெல்வேலி, தென்காசி, கன்னியாகுமரி உள்ளிட்ட மாவட்ட
ஏய் நாளைக்கு பள்ளி கல்லூரிகளுக்கு விடுமுறை சொல்லியாச்சு. ஜாலி ஜாலி. ஏய் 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 ஜாலியோ ஜிம்கானா.
ஏ ஏ ஏ ஜாலியோ ஜிம்கானா
கும் தலக்கடி கும்மாவா டிசம்பர்னா சும்மாவா.
கும்தல கடி கும்மாவா டிசம்பர்னா சும்மாவா.
ஏ லூசு கிறுக்குவல ஆடுறத முத நிப்பாட்டுங்க.
இப்ப சந்தியா, ஸ்கூல் லீவ் விட்டுருக்காங்க, ஜாலியா என்ஜாய் பண்ணணும். ஆஹா, இப்ப நல்லா ஜாலியா என்ஜாய் பண்ண வேண்டியதுதான். அப்புறம் எக்ஸாம்னு ஒண்ணு இருக்கு, அதை எப்ப வைப்பாவ?
அத லேட்டா வைப்பாவ.
எப்ப லேட்டா வச்சாலும் நம்ம தானே எழுதணும். அதை எக்ஸாம் வைக்கும் போதே எழுதிட்டா கூட பிரச்சனை இல்ல. வேற எக்ஸாம் லீவ் எல்லாம் முடிஞ்சு வச்சாங்கன்னா செம கடுப்பா இருக்கும் தெரியுமா? வீட்ல படிக்காம இருந்தாலும் வீட்ல திட்டு வாங்கணும், எக்ஸாமும் எழுதணும், ரெண்டையும் லீவை என்ஜாய் பண்ண முடியாம கஷ்டப்படணும்.
பட் இப்போ எக்ஸாம் எழுதாம தப்பிக்கலாம்ல, அது நல்லா ஜாலி தானே.
மழை இப்படியே பெஞ்சுக்கிட்டு இருக்கணும் நியூ இயர் வரைக்கும் எப்படி இருக்கும்?
அப்புறம் நீ இருக்கவே மாட்டல, வெள்ளத்துல மூழ்கி செத்து இருப்ப.
இப்படியே மழை பெஞ்சி மொத்த பரீட்சையும் கேன்சல் ஆயிரணுமா, எப்படி இருக்கும்?
நல்லா ஜாலியா இருக்கும் சின்ன பொண்ணு.
ஆமாப்பா ஜோனி, ஐயோ லீவுன்னு கேட்கவே சந்தோஷமா இருக்கு. வாங்க நம்ம அம்மா கிட்டலாம் போய் சொல்லலாம்.
ஆமா ஆமா, ஓடியாங்க, சீக்கிரமா போய் சொல்லிடுவோம்.
இந்த மாதிரி சந்தோஷமான விஷயத்தெல்லாம் முறையே போய் சொல்லிடணும். அப்பதான் படிங்க படிங்கன்னு நம்மள தொல்லை பண்ண மாட்டாவ.
சந்தியா, இந்த பிள்ளைகள் இப்படி இருக்கு.
பரீட்சையில இருந்து தப்பிச்சிட்டோம்னு நினைச்சுக்கிட்டு இருக்குவே.
ஐயோ, எனக்கெல்லாம் பயமா இருக்குதே.
ஒன்றும் பண்ண முடியாது பூமாரி. வா, மழைலாம் நின்னாதான் ஸ்கூலு காலேஜ் எல்லாம். அது வரைக்கும் இப்படிதான் இருக்கும். வா.
எம்மா எம்மா உனக்கு ஒரு விஷயம் தெரியுமா?
என்னெல்லாம் சின்ன பொண்ணு?
எம்மா நாளைக்கு எங்களுக்கு பள்ளிக்கூடம்லாம் லீவு.
ஆமாம்மா, ஸ்கூல் காலேஜ் எல்லாம் லீவுன்னு சொல்லிட்டான். யாரெல்லாம் சொன்னா உங்களுக்கு?
எம்மா நாங்க நியூஸ்ல தான் பார்த்தோம்.
ஆமாம், ஸ்கூலு காலேஜ் எல்லாம் லீவுன்னு போட்டிருந்தது, இப்பதான் பார்த்தோம்.
எல்லாம் கரண்ட் இல்லையே, வேற எப்படி பாத்தியே? டிவி கிவி ஒன்றும் ஓடல. உங்களுக்கு எப்படிலாம் அதுக்குள்ள விஷயம் தெரியும்?
அத நாங்க போன் வச்சிருக்கோம்ல, போன்ல தான் பார்த்தோம்.
எல்லாம் சதீஷ் உண்மையாவா?
ஆமாம்மா உண்மையாதான்.
அப்படின்னா நல்லதா போச்சு. இந்த பிள்ளைகளை என்ன நீ பள்ளிக்கூடத்துக்கு அனுப்ப என்ன ஏதுன்னு நினைச்சேன். சரி வீட்டில் கடந்தா கடந்துட்டு போட்டோம். வீடு பூரா தண்ணியா இருக்கு. தண்ணி கிண்ணிலாம் வடிஞ்சாதான் ஏதாவது பண்ணி இந்த பிள்ளைகளோட பள்ளிக்கூடம் காலேஜ்களுக்கு அனுப்ப முடியும். இப்போ ஒன்றும் பண்ண முடியாது. வண்டி கிண்டி பஸ்ஸு கிசு ஒரு இடமும் போக முடியாது. ரோடெல்லாம் அவ்வளோ தண்ணியா இருக்கு. ஆமாக்கோ, இப்போ ராத்திரி சாப்பாட்டுக்கே இதுகளுக்கு என்ன பண்ணன்னு தெரியல. லட்சுமி சரசு, நீங்களும் ஒன்றும் வருத்தப்படாதீங்க. இந்த எங்க வீட்டுக்காரரு வரும்போது கொண்டு வரேன்னு சொன்னாரு. அங்க சர்ச்சில் தங்கியிருக்க எல்லாருக்கும் சாப்பாடு ரெடி பண்ணுவாங்கல்ல, அதுல நம்மளுக்கும் எடுத்துட்டு வரேன்னு சொல்லி சொன்னாரு. அப்படியா பத்ராளியக்கோ? நான் இனிமேதான் உங்ககிட்ட வீட்டில் ஏதாவது சமைக்க முடியுமா என்னன்னு கேட்கலாம், இல்லைன்னா சமைக்கலான்னு பார்த்தேன். வேண்டாம் லட்சுமி, இப்போதைக்கு நம்ம சாப்பாடு கீப்பாடுன்னு செஞ்சுட்டு கிடக்கிறதுக்கு கரண்ட் கரண்ட் ஒன்றும் இல்லை பத்தியா, சமைக்கிறது கஷ்டம் பத்துக்க. எங்கள் வீட்டுக்காரர் கொண்டு வருவாரு, சாப்பிடலாம். ஆ சரிக்கோ. எங்கள் மாமனாரும் மாமியாரும் உங்கள் வீட்டுக்காரரும் அவ்வளோ அங்கே ஒன்றா உட்கார்ந்து கதை பேச போயிட்டாவளோ? ஆமாம் சரசு, அவியெல்லாம் ஒரு பெட்ரூம்ல இருக்காவ, குளிருதுன்னாவ. அதில் வயசானவியெல்லாம் ரெண்டு பெட்ஷீட் எடுத்து கொடுத்து அங்கே இருங்கன்னு சொல்லி வச்சிருக்கேன். அதனால உங்க வீட்டுக்காரவெல்லாம் அங்கதான் இருக்காவ ரெண்டு பேரும். சரி சரிக்கோ, இருக்கட்டும் இருக்கட்டும். எப்ப வாங்க, நம்ம ஏதாவது கேம் விளையாடலாம்.
ஐ ஜாலி, வாங்க வாங்க விளையாடலாம்.
இந்த பிள்ளைகளுக்கு எங்கன்னா கொஞ்சமாவது கஷ்டம் இருக்கா பாருங்கக்கா. அது பாட்டுக்கு சுத்திக்கிட்டு திரியுதுவே விளையாட்டு புத்தியில. இப்போதைக்கு கொஞ்ச நேரம் நம்ம உயிர் எடுக்காம இருந்தாலே போதும். எனக்கெல்லாம் தலையெல்லாம் கிரு கிருன்னு சுத்துது. எனக்கு என்ன பண்ணனே தெரியல. வீட்டுக்குள்ளெல்லாம் இப்படி தண்ணி வந்து போச்சேன்னு சொல்லி அதை நினச்சி நினச்சி மூச்சு முட்டா இருக்கு. இதுகளுக்கு என்ன, இது அது பாட்டுக்கு சுத்திக்கிட்டு இருக்கோம், இதுகளுக்கு என்ன கவலை இருக்கு? ஆமாக்கா, அதுவும் சரிதான். லட்சுமி, என் கோழியெல்லாம் போச்சு லட்சுமி. ஆச்சே, இங்க இருக்க நிலைமை தெரியாம நீங்க வேற வெறுப்பேத்தாதீங்க ஆச்சே. அவன் அவன் மனுஷனே உயிரோட இருப்பானா இல்லையான்னு தெரியல. நீங்க உங்க கோழியை வச்சு நினைச்சு வருத்தப்பட்டுக்கிட்டே இருக்கிய. வருத்தப்படாதீங்க, எதா இருந்தாலும் பாத்துக்கிடலாம் நாளைக்குன்னு சொல்லியிருக்கோம்ல. நானே உங்களுக்கு ஒரு பத்து பதினஞ்சு கோழி வாங்கி தரேன். ஆனா இப்ப இந்த கோழியெல்லாம் செத்து போயிருக்கும்ல. என்னதான் எத்தனை கோழி வாங்கினாலும் இந்த கோழியோட உயிர் மதிப்பு இல்லையா? அச்சே புரியுது அச்சே, ஆனா எல்லாரையும் நினைச்சு பாருங்க அச்சே. இங்க பாருங்க அச்சே, கோழி எல்லாம் பத்திரமா தான் இருக்கும். எங்கேயாவது பரன் மேல இல்ல கூரை மேல ஏறி நின்னாவது தப்பிச்சுக்கிடும். காலையில விடிஞ்சுதான் போய் பார்ப்போம். என்ன எதுவும் வருத்தப்படாதீங்க. வாங்க வந்து தூங்குறீங்களா? வாங்க, உங்களுக்கு ஒரு பெட்ஷீட் தரேன், நல்லா போத்திக்கிட்டு கொஞ்ச நேரம் படுத்து தூங்குங்க, எல்லாம் சரியாயிரும். ஆ சரி பத்ராளி.